மக்களின் மீதும் அவர் புரிதலோடு அவர்களை அரவணை செய்ய வேண்டும் என்ற ஒரு அறத்தை நாம் இந்த நாட்டிலே நம்முடைய மாநிலத்திலே தழைத்தோங்க செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு காரல் மார்க்ஸ் அவர் அறிவை பற்றியும் அழகை பற்றியும் அரசை பற்றியும் அதிகாரத்தை பற்றி இன்னொரு கோணத்தில் சொல்வார். அவர் என்ன சொல்கின்றார்? அறிவு என்பது என்ன? தன்னுடைய உழைப்பையும் தொழிலை பற்றியும் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இருக்கின்ற அந்த புரிந்துணர்வு தான் அவர் காட்டுகின்ற அறிவு என்பது. அழகு என்பது என்ன சொன்னால், ஒரு தொழில் நிறுவனத்தில், ஒரு அலுவலகத்தில், ஒரு அரசு அதிகாரத்தில் அந்த தொழிலை நிறுவனத்தை நடத்துபவர்களுக்கும் அதில் பணியாற்றுகின்ற சுமூக உறவை தேடி காக்கின்ற அந்த பாங்கு என்பது அந்த நிறுவனத்தினுடைய அழகாக இருக்கிறது.
பின்னாடி தானே போட்டோ எடுத்துக்கிறேன்.
அறம் என்பது என்ன? இன்றைக்கு எல்லா மக்களுக்குமான வறுமையில் இருக்கின்ற நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற மக்களை உயர்த்துவதுதான் அறமாக காரல் மார்க்ஸ் நமக்கு முன்வைக்கிறார். அதிகாரம் என்பது என்ன? இந்திய அரசியல் சாசனம் சுட்டிக்காட்டிய அதே பகிர்ந்தளிக்கின்ற அதிகாரம் தான் காரல் மார்க்ஸ் அவர்கள் முட்டி வைக்கின்றார். இன்னைக்கு காரல் மார்க்ஸ் காட்டிய அந்த பொது உடைமை சித்தாந்தங்களும் நம்முடைய திருவள்ளுவர் காட்டிய அவருடைய திருக்குறள் ஞானமும் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அந்த வகுத்தளித்துள்ள பிரிவுகளும் பார்த்து சொன்னா மூன்றும் பார்த்தீங்கன்னா பொருத்தி பார்க்கக்கூடிய உலகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் இருக்கு.
முடிஞ்சிச்சா? உன் பேர் எது? ஆ
இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய அதிபர் நூறு சதவீதம் வரி விதிப்பேன்னு சொல்லி மிரட்டுகிறார் உலகத்தை. இன்னொரு அதிபர் பார்த்துன்னு சொன்னா நான்காண்டு காலம் ஐந்து ஆண்டு காலம் இந்த உலகத்தில் இன்னைக்கு பல ஆண்டு காலம் போராடி வளர்த்த விஞ்ஞானத்தை கையில் வைத்துக் கொண்டு மக்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த எழுதிக்கிறேன் பாரு, உன் பேர் பார்த்து ஏது
எந்த அரசுக்குள்ளும் அவர்கள் வரமாட்டேங்கின்றார்கள்.
செஞ்சுதான் இது.
அவர்கள் அந்த நாட்டில் உள்ள அரசியல் சாசனத்தை பற்றியோ கடமைகளை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படவில்லை. நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் இன்றைக்கு இந்த மூன்றும் நான் சொன்ன காரல் மார்க்ஸ் மூலதனம் என்பது அவர்கள் முன்வைத்த கோட்பாடுகள்.
தணிகை வானாடு இல்லை கீழே எது? கீழே எங்கே எது வானான்னு எது? அப்படியே தணிகைன்னு பற்றி அங்கே வானான்னு எது? கீழே எதுடா?
ஐயன் திருவள்ளுவன் அவர்கள் இன்றைக்கு நமக்கு வகுத்திருக்கின்ற திருக்குறள் என்பது இந்திய அரசியல் சாசனம் என்பது புனிதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான்.
காலேஜ் வராது, வா பக்கத்தில் தான் வரும். வா விட்டு பாரு, வா
தயவு செய்து அரசியல் சாசனம் புனிதம் மட்டும் சொல்லலாம்.
வா போடுறா.
அது இந்த சமூகத்திற்கு, இந்திய சமூகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அறிவு பெட்டகம்.
ஆ காலேஜ் சரி வா. ஆ ஏது இங்கே? இங்கே எது? எப்படி இங்கே கீழே எது?
இந்த அரங்கத்திலே இருக்கின்ற எல்லா புத்தகங்களும் அந்த அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டுதான் எழுதப்பட்டிருக்கிறது.
பரவாயில்ல சரி, எதுனா பண்ணுறாப்பா,
ஞானங்களும் இன்றைக்கு வகுத்தளிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை நான் இந்த பார்வையோடு பார்த்தேன். இந்த புத்தக திருவிழாவில் வந்திருக்கின்ற நம்முடைய அறிஞர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் பார்த்துன்னு சொன்னால் இன்னும் ஒரு முறை பாருங்க. இந்த இந்த அரசியல் சாசனம் எப்பொழுதெல்லாம் இந்தியாவிற்கு பெரும் சிக்கல் வருகிறதோ அதன் மீது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய விவாதம் நடந்தது, உங்களுக்கு தெரியும்.
இரு வரேன். கைடு
இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு அதிகாரிகளோ அல்லது ஆட்சியாளர்களோ செயல்படாத போது இவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று இரண்டு அமைப்புகளை வச்சிருக்காங்க.
இங்கே உன் பேர் ஏது? இந்த இடத்த ஏது? இப்ப திருப்பாத, இப்படியே ஏது, இப்படியே ஏது, மேலே ஏது, இங்கே மேலேருந்து ஏது. படம் வரையக்கூடாது, பேர் மட்டும் ஏது.
அதுதான் ஒன்று நீதி, உச்ச நீதிமன்றம், இரண்டாவது தேர்தல் ஆணையம்.
ஆ ஆ டேய் டைம் ஆகுது, போகலாம்பா.
ரெண்டாவது சொன்ன தேர்தல் ஆணையமும் இன்னைக்கு சீர்குலைந்திருக்கிறது, சுயமாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம்.
இப்போ இப்போ தலைகீழ புக்கு வைக்கிற, இப்படி வச்சு இது. ஆ இங்கே ஏது,
அப்ப இன்னைக்கு என்னுடைய நம்பிக்கையெல்லாம் என்ன?
தலைகீழ வச்சுக்கிறா புக்கு.
ரொம்ப பாருங்க, எவ்வளவு முக்கியமானதா உச்ச நீதிமன்றத்தை இந்திய அரசியல் சாசனம் முன்வைத்திருக்கிறது. எவருக்கும் கட்டுப்படக்கூடாது, இந்த இந்திய அரசியல் சாசனத்துக்கு மட்டும்தான் நீ கட்டுப்பட வேண்டும் என்று அதிகாரம் இருக்கின்ற இடத்திலே உச்ச நீதிமன்றத்தை இந்திய அரசியல் சாசனம் வைத்திருக்கிறது. நீ யாரை ஏமாற்ற முடியாது. நீ எந்த முனையிலிருந்து சிக்கல் வந்தாலும் சரி, இந்திய அரசியல் சாசனத்திற்கு விலக்காக இந்தியாவிலே எவரும் நடைமுறை. அதனால்தான் இன்னைக்கு சாசனத்தை மாற்றலாமா அப்படின்ற ஒரு முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாம் கண்ணுற வேண்டியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த வேலூர் புத்தக திருவிழாவிலே நான் பார்த்த அந்த பார்வையை இன்றைக்கு கலை இலக்கியங்களோடு இந்த அழகு என்பதும் அறிவு என்பதும் இன்னைக்கு அறம் என்பதையும் அதிகார பரவல் என்பதையும் நான் பார்க்கின்ற அந்த தடங்களிலிருந்து என்னை ஆளுகின்ற, என்னை ஆட்சி செய்கின்ற, எனது அதிகாரம் இருக்கின்ற அரசியல் சாசனத்தை பற்றிய இந்த புரிதலோடு இதை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ரெண்டு செய்திகளை சொல்லணும். என்னுடைய அரசியல் பணிக்காலத்தில் நான் பார்த்தது இந்த ரெண்டு அரசியல்கள். ஒன்று, நான் திருவண்ணாமலையிலே கடைசியாக கருவூல அலுவலராக பணியாற்றும் போது கொரோனா, இந்த கொரோனா பீரியட்ல வந்து அரசு பல முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. செத்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி நோய் வருதுன்னு தெரியாது, சாப்பாடு இல்லை, கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கும் சேர்த்து தான்.
முடிச்சிட்டியா?
பல துறைகள் மூடப்பட்டிருந்தாலும் சில துறைகள் அந்த கொரோனா பீரியட்ல இரவு பகலாக உயிரை பணைய வைத்து வேலை செய்து கொண்டு தான் இந்த கருவூல கணக்குத்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, நம்முடைய எல்லா துறைகளோடும் முக்கிய பணிகளாக இருந்தது.
அவ்வளோதான், வா போலாம். ம் தலைகீழாக புக்கு வச்சு எழுதுவாங்க என்ன? ஏண்டா? சரி, உன் இஷ்டம். ஆ நான் எழுதுறேன்.
அப்போ வந்து உடனடியாக மக்களுக்கு சோறு போடணும்,
அப்பா
ஏய், யாரு பேர் இது?
அப்பா ஆ
சோறு போடணும். என்னால உயிரை காப்பாற்ற முடியும், சிகிச்சை கொடுத்தெல்லாம் வேற அதெல்லாம் பார்த்துக்கிறாங்க.
இரா முருகன்.
பெரிய மாவட்டம் அது, பதினெட்டு ஒன்றியங்கள் இருக்கிற
அப்ப அம்மா பேரு?
அம்மா பேர்லாம் போடக்கூடாது, கைதிங்க படிக்குது.
மாவட்டம், பன்னிரெண்டு தாலுகா இருக்கிற மாவட்டம், மிகப்பெரிய மாவட்டத்திலே சோறு போடணும் எல்லாருக்கும். இங்க இருக்கிற முப்பது லட்சம் மக்களுக்கு சோறு போட வேண்டும்.
ஆ வாப்பலாம்.
பட்டினியா சாகக்கூடாது, நோய் வந்து செத்து போகும். என்ன செய்யணும், என்ன நிதி ஆதாரம்? இந்த கூட்டம் நடந்த போது அந்த மாவட்ட ஆட்சியர் கேட்டார், மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பட்டியல் கொடுத்தா எவ்வளவு ரூபாய் தருவீங்க கருவூல அலுவலர்? ஐயா, ஒரு புத்தகம் சீக்கிரம் இருபது லட்சம் ரூபாய் மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்கு. சரி, எத்தனை பட்டியல் தரலாம்? அதுக்கு அதுக்கு வந்து இலக்கு இல்லை. மாவட்ட ஆட்சியர் எத்தனை பட்டியல் தரீங்களோ அத்தனை பட்டியலுக்கு நான் பேமெண்ட் பண்றேன், எனக்கு இருக்கிற அதிகாரம் அது, சட்டம் வழங்கியிருக்கிறது. நல்லா தெரியுமா கேட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நூல் எடுத்தாங்க. சார், டிஆர் டுவெண்ட்டி செவன் ஒரு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கு. இது எப்போ அரசியல் சாசனம் முன்னூத்தி ஒன்பதாவது பிரிவின் கீழ் இது மாதிரி பேரிடர் காலத்தில் மாவட்ட ஆட்சியர் கருவூல அலுவலர் இல்லை என்றாலும் அரசு கஜானிலிருந்து பணம் எடுக்கலாம். டிஆர் டுவெண்ட்டி செவன் ரூல் சொல்லுது. கருவூல அலுவலர் இருந்தால் இவ்வளோ ரூபாய் கேட்டால் அவன் ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. நான் மாவட்ட ஆட்சியர் இவ்வளோ ரூபாய் வேணும், பேரிடர் வந்து விட்டது அப்படின்னு சொன்னால் கொடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே பட்டியல் வந்தது. ஒரே நாளில்.